இந்திய நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பதவியேற்றார்.
மே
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 பட்டநாயம் எத்தனையோ சொல்லி புட்டா. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
என்னோட அபிப்பிராயம் வந்து இது மாதிரி கவர்மெண்ட் எப்பயும் நிற்காது. நான் நினைக்கிறேன் வந்து அடுத்த வருஷம் மார்ச்குள்ள புது தேர்தல் வருவோம்.
ஓரம்போ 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 ஏ கழுவி கழுவி ஐயோ.
சந்திரபாபு நாயுடும் நிதிஷும் கொண்டதுக்கு அப்புறம் எப்படி நம்ம வந்து ஹிந்துத்துவ பத்தி பேச முடியும்? இவருக்கு தைரியம் இருக்கா பேசுறதுக்கு? பேச மாட்டார்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
நான் அவளுக்கு வந்து தினம் நாளைக்கு வந்து காங்கிரஸ் வந்து கூப்பிட்டா வந்து போயிடுவாரு.
நான் புறப்படுறேன்.
எது போறியா? நீ இருக்கின்ற தைரியத்துல தான் லாரி கூட வாங்கலாம்னு கமிட் பண்ணிருக்க. நீ பாட்டு போறேன்னு இருக்க.
இல்ல முதலாளி, நான் இருந்தா உங்களுக்கு பிரச்சனை.
நீ இல்லைன்னா தான் எனக்கு பிரச்சனை. இன்னையில இருந்து உனக்கு வேலை கொடுத்தாச்சு, இங்கேயே.
நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சி அமைந்து விட்டது. பிரைம் மினிஸ்டராக சற்று முன்பு அவர் பதவி ஏத்துட்டாப்ல.
சின்ன திருத்தம்.
என்ன?
கூட ரெண்டு பேரு.
கூட ரெண்டு பேரு.
சந்திரபாபு நிதிஷ்குமார் உதவி.
நிதிஷ்குமார், சந்திர மூன்று மூன்று பிரைம் மினிஸ்டர்கள் பதவி ஏற்றிருக்காங்க.
இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா சிதறலு. சீவல் பெருசா சிதறல் பெருசா தெரியலையே. சிதறலே சமாளிப்போம். ஐயப்பா, உசிருக்கு பாலகம் வராம பாத்துக்கப்பா சுவாமி.
ஒன்னு நரேந்திர இல்ல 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 ஒன்னு Nitish Kumar, number two Chandrababu Naidu, number three தான் நம்ம மோடிஜி அவர்கள். இப்படி பதவி ஏற்றிருக்காப்ல.
आओ तुम आओ, ये लड़का ठीक है। अच्छा, देश के प्रधानमंत्री का नाम क्या है?
Nitish Kumar. Nitish Kumar.
How much? Three thousand, sir. Uh, yeah, mm. This is better than that, sir. Mm. How much? Just five thousand. Hey, no, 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 no. Mm. seven thousand five hundred, sir, this one.
Macha, okay da.
Thank you, sir.
விரைவில் அமைச்சரவையிலிருந்து தான் விடுவிக்கப்படுவதாக சுரேஷ் கோபி தகவல் தெரிவித்திருக்கிறார்.
முன்னாடி டயர் ஓடுது பாரு.
ஆமா, டயர் பிச்சிட்டு போகுது. ஐயோ, அது என் கையில இருக்க டயர் பிச்சிட்டு போகுதுயா. வண்டியை நிப்பாட்டு, வண்டியை நிப்பாட்டு, வண்டியை நிப்பாட்டு, போகல. நிப்பாட்டு, நிப்பாட்டு.
இறங்கி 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 போ.
இரு, நான் போய் டயரோட வர்றேன்.
சீக்கிரம் போ.
என்ன வேகமா ஓடுற அந்த டயர்? காரை விட.
அண்ணாமலை தமிழிசைக்கு அமைச்சர் பதவி இல்லை என தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலில் போட்டியிட்டவர் தமிழிசை சவுந்தரராஜன். ஆனால் தற்போது அவருக்கு பதவி இல்லை என்ற அண்மை தகவல்.
பேசாம கோயிலுக்குள்ளேயே மணி அடிச்சுக்கிட்டு இருக்கலாம், புண்ணியமாவது கிடைச்சிருக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு ஆசைப்பட்டு இங்க வந்து தெரு தெருவா வீதி வீதியா குல்பி ஐஸ்கார மாதிரி மணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு நானே வச்சுக்கிட்ட ஆப்பு.
மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளவர்களுக்கு மட்டுமே தேநீர் விருந்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது.
கவலைப்படாத வடிவேலு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
இந்நிலையில் அண்ணாமலை தமிழிசை பிரதமர் மோடியின் தேநீர் விருந்தில் பங்கேற்கவில்லை.
அப்புறமா சாப்பிடுங்க. எந்திரிங்க.
அண்ணாமலை தமிழிசையில் அவர்களுக்கு அமைச்சரவையில் பதவி இல்லை என்பது தற்போது உறுதியாகி இருப்பதாக.
நான் எங்கடா ஒதுங்கினேன், துரத்தி விட்டாங்கடா.
எல்லாரும் இங்கதான் இருக்கலா, வாங்க வந்து கழுத்து விட்டு போங்க வாங்க. டேய் நீ யாரா கோமாளி, இங்க வந்து யாரா?
ஹலோ, இங்க வாரியா? நானும் ரவுடியா?
உன்னை இந்த ஏரியால பார்த்ததே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
அம்மா சத்தியமா ரவுடியா?
ஏத்தினா ஏத்தினா
ஆண்டடா வந்த ரவுடிங்கிற நம்ப மாட்டேங்கிறேன். ஏன்
டெல்லிக்கு போறேன், டெல்லிக்கு போறேன், டெல்லிக்கு போறேன்.
எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
திருப்பரங்குன்றத்திலிருந்து நமது வெற்றி பிரச்சாரம் இங்கு துவங்க இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சொந்தங்கள் திரளாக வந்து
தமிழ்நாட்டில் எல்லாருமே ஜங்லி ரபி தான் விரும்புறாங்க. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க ஜங்லி ரபி.
ஐயோ, போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே, இவன் குழப்பற குழப்பல என்ன விக்கிறோம்னே தெரியல. வாங்க சார். ரெண்டாயிரம்.
ஸ்ரீமதி நிர்மலா சீதாராமன்.
எந்த வேலையும் தெரியாம செய்யாம இந்த ஃபேக்டரியில சம்பளம் வாங்குற ஒரே ஒரு ஆள் இவர்தான்.
நீங்க அந்த நாளா மட்டும் இருங்க சார், அதுல பட்டவர் நாங்க பாத்துக்கோம் சார். பிராமண கத்தியெல்லாம் எடுக்கக்கூடாது சார், கத்தி துப்பாக்கியெல்லாம் பிராமணன் எடுக்கக்கூடாது. அதுதான் நாங்க இருக்கோம். எங்க வேலையை நீங்க செய்யறீங்க.
மானம் கெட்ட போல. அப்புறம் மீறி இந்த திமுக முப்பத்தி ஒன்பது சீட்டு நாற்பது சீட்டுன்னு ஸ்டாலின் மாசா சார்?
சொல்றேன், ஒரு ஒரு பக்கமா உருளு, திடீர்னு இந்த பக்கம் உருள்ற, அந்த பக்கம் வரட்டுனா இந்த பக்கம்.
ஸ்டாலின் மாசா சார்? ஆனா பாஜக எப்படி உருள்னாலும் சீட்டு கிடைக்க மாட்டேங்குது தமிழ்நாட்டுல. என்ன பேச்சுன்னா சீட்டு இல்லையா சார், ஜீரோ தானே.
பதினோரு பதினொன்னு புள்ளி அஞ்சு சதவீதம்.
அதுக்கெல்லாம் சீட்டு கொடுக்க முடியாது சார்.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
ஜெய் ஸ்ரீராம். சட்டு புட்டுன்னு இருபத்தஞ்சு காலேஜ் ஸ்டூடெண்ட்டை ரெடி பண்ணுங்க. அதுவும் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்டை வேணும். எதுக்கா இந்த தமிழ்நாட்டில் ஆமா ஆமா, திராவிட மாடல் தான். ம் ஏதோ நான் முதல்வன் திட்டமாமே, அதுல இருபத்தஞ்சு காலேஜ் ஸ்டூடெண்ட்டை லண்டனுக்கு அழைச்சிட்டு போயிருக்கா கல்வி சுற்றுலாவா. நாம இதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமோ? அதான் சட்டுப்புட்டுன்னு இருபத்தஞ்சு காலேஜ் ஸ்டூடெண்ட் ரெடி பண்ணுவோம். லண்டனுக்கா? லண்டனுக்கு இல்ல போய் அயோத்தி ராமர் கோவிலுக்கு. அங்க போய் என்ன பண்றதா?
ஆஹ் அங்க இன்னொரு குரங்கு வந்துருச்சு. எப்படி பிக்குது, எப்படி சாப்பிடுதுன்னு நம்ம பார்க்கலாம். கீழே பார்க்கலாம், பூக்கள் வந்து எவ்வளவு வேஸ்ட் பண்ணிருக்கு குரங்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
நிச்சயமா இந்த தேர்தலில் பானை உடைக்கப்படும். அதுக்கு தாண்டா நான் வந்திருக்கிறேன், பானையை உடைக்கிறது தாண்டா வந்திருக்கிறேன்.
பானையை உடைத்து விடுவோம் என்று ஒரு முழக்கத்தை முன்வைத்தார்கள். பானையை உடைக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னவர்கள் பாமக. இரண்டு பேரும் இப்போது என்னவாகி இருக்கிறார்கள் என்பதைத்தான் வரலாறு பாடமாக எடுத்துக் கொண்டிருக்கிறது.
நீ நேர்ல வந்து எங்க நெஞ்சில பால வார்த்தை, இனி காத்து கருப்பு எதுவும் அண்டாது. ம் துப்பு தூ தூ தூ.
அதனால எல்லாம் இனி இனி இந்த அத்துமீறு அடங்கமாறு அடங்கிட்டாலும் அதெல்லாம் ஒன்றும் எடுபட போறது கிடையாது.
நாம் ஒருபோதும் அப்படி எதிரிகளை அழித்து விட வேண்டும் என்று சொன்னதில்லை. நம்முடைய தலைவர் அப்படி சொன்னதில்லை. எதிரிகளை இல்லாமலாக்கிவிட வேண்டும் என்று சொன்னதில்லை. மாம்பழத்தை நறுக்கி ஊறுகாய் போட்டு விடுவோம் என்று தலைவர் எங்கேயும் பேசவில்லை. எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துவோம் என்றுதான் தலைவர் சொன்னார்.
மனுஷன்.
அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கிறது. மக்கள் எப்படிப்பட்ட அவதூறு பரப்புரையையும் முறியடித்து உண்மையான மக்கள் பணியாளர்களுக்கு அங்கீகாரத்தை வழங்குவார்கள் என்பதற்கு மிகப்பெரிய சான்றுதான்.
ஒவ்வொரு சாதியும் தனித்தனியா ஓபிசிங்கிற ஸ்ட்ரென்த்ங்கிறது பெரிய ஸ்ட்ரென்த். நான் கேட்கிறேன், ஓபிசி சமூக தலைவர்களை பார்த்து கேட்கிறேன், திருமாவளவனை எதிரியா நீங்க நினைக்கிறீங்களே, திருமாவளவன் வந்து ஒரு சக்தியா வளராத காலத்துல மண்டல் கமிஷன் பரிந்துரை நடைமுறைக்கு வந்தபோது வி பி சிங் அதை நடைமுறைப்படுத்த அறிவிப்பு செய்த போது அதை வரவேற்று இந்தியா முழுவதும் வரவேற்று குரல் கொடுத்தவர்கள் தலித் தலைவர்கள். மாயாவதி அம்மையார், ராம்விலாஸ் பாஸ்வான், ராம்தாஸ் அத்வாலே, பிரகாஷ் அம்பேத்கர், கத்தி பத்மராவ், தமிழ்நாட்டில் திருமாவளவன் உட்பட மண்டல் கமிஷன் பரிந்துரையை ஒரே ஒரு தலித் இயக்க தலைவர் கூட எதிர்க்கவில்லை. ஏன் ஓபிசிக்கு இடஒதுக்கீடு தரீங்கன்னு எதிர்க்கல? ஆனா உனக்கு இடஒதுக்கீடு தரக்கூடாதுன்னு எதிர்த்தது யார்? வீதிக்கு வந்தது யார்? யுத்தம் நடத்தியது யார்? வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட்டது யார்? B J P, R S S. ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, மண்டல் கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தக் கூடாது என்று வட இந்திய மாநிலங்கள் முழுவதும் வன்முறையை கட்டவிழ்த்துவிட்டு அத்வானி தலைமையிலே ரத யாத்திரையை மேற்கொண்டார்கள். அந்த ரத யாத்திரை யாரை எதிர்த்து நடந்த ரத யாத்திரை? மண்டல் கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தக் கூடாது என்று போராடிய பிஜேபி காரன் உனக்கு நண்பன். அந்த மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துங்கள் என்று வரவேற்ற திருமாவளவன் உனக்கு எதிரியா? ராமதாசை பார்த்து கேட்கிறேன்.
உங்க கெட்டப்புக்கும் உங்க கேரக்டருக்கும் என்னைய டச் பண்றது உங்களுக்கு அவ்வளவு அழகுல சாமி.
உன்னை ஏதாவது செஞ்சாகணும்.
ஏதாச்சும் சின்னதா செஞ்சு விட்டு அனுப்புங்க. பல்கா எதுவும் பிளான் பண்ணாதீங்க சார், பாடி தாங்காது.
இதே नहीं, இவனால் இவன் முடிக்கும் இன்றாயுது. அதனை அவன் கண் விடல். நன்றி, வணக்கம்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.